Hello friends, welcome to my YouTube channel. So SBOவில் முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்குது. ஸோ என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி வந்த அப்டேட்டு. ஸோ இதுலேயே நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக கூப்பன் கோடு சம்மந்தமாக சில அப்டேட் இன்றைக்கி வரும்னு இருக்காங்க. ஸோ அது வந்தால் அதுக்கப்புறம் நான் அதை அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ வாங்க இப்போ என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து SBOவில் வந்து என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொத்தம் 5 இம்பார்ட்டன்ட் இது கொடுத்துருக்காங்க. ஒன்று ஃப்ரான்ச்சைஸ் சம்மந்தமான ஒரு அப்டேட்டு, அப்புறம் ரெண்டாவது பிளான் டீட்டெயில்ஸு, அப்புறம் லிமிட்டெட் மெம்பர் எவ்வளவு, coupon code details, important condition. So இந்த இதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரான்ச்சைஸ் சம்மந்தமாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கையில் ஒரு 3 லட்சத்துலேருந்து ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் அமௌண்ட் இருக்குது, உங்களுக்கு தனியாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்றவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மெயின் கண்டிஷனே அதான் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ இது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடம் வேணும். ஸோ அதாவது பசங்க வந்து உட்காந்து டியூஷன் படிக்கிற மாதிரி உங்களுக்கு இது இடம் வேணும், ஒரு 40-50 பேர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், மற்றவங்க ட்ரை பண்ணாதீங்க. இருக்கிறவங்க வந்து எதுக்கு அப்படின்னா mail@sbogroup.org இந்த மெயில் ஐடிக்கு வந்து இங்கே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும், இந்த மெயின் கண்டிஷனே அதான் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதுக்கு வந்து என்னென்ன உங்களுக்கு இன்கம் இதாகும் அப்படின்னு சொல்லி இப்போது அது அடுத்தது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன இன்கம் இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓனாக இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா அவங்களுக்கு வந்து மந்த்லி 50,000லேருந்து 3 லட்சம் வரைக்கும் கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃப்யூச்சர் கான்செப்ட் தான். ஸோ இப்போவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது மட்டும் தான் இப்போ நடக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு 50,000லேருந்து 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பிரான்ச் மேனேஜரு, டீச்சிங் ஸ்டாஃபு, அப்போ ஆஃபீஸ் ஸ்டாஃபு, ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு 15,000, 10,000, 40,000 அந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃப்யூச்சர் கான்செப்ட் தான். அப்புறம் இதில் முக்கியமான விஷயம், இது யார் கொடுப்பாங்கன்னு சொல்லலை. அதாவது கம்பெனி SBOலேருந்து தருவாங்களா அல்லது யார் பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்களோ அவங்க கொடுக்கணுமா? ஸோ அந்த டீட்டெயில் தெளிவாக சொல்லலை. ஸோ விருப்பப்படுறவங்க அதை பண்ணணும்னு இருக்கிறவங்க பணம் அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டீட்டெயிலாக கேட்டுட்டு நீங்கள் அதுக்கடுத்து இது பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதுக்கு பிரான்ச் மேனேஜருக்கு டிகிரி முடிச்சிருக்கணும், இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் தெரிஞ்சிருக்கணும், பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கும். ஸோ இது ஓன் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும், பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னா நம்மளோட பிளான் டீட்டெயில்ஸ் தான். ஸோ பிளான் டீட்டெயில்ஸ் படி என்ன அப்படின்னா, இப்போதைக்கு வந்து ட்ரைனிங் பீரியடுக்கு வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஒரு ட்ரைனிங் பீரியடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இது ட்ரைனிங் பீரியடுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து 3 கேட்டகரியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து digital content writer, digital influencer, microtask worker, சரிங்களா? இந்த மாதிரி 3 இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து என்ன அப்படின்னா, ஓனாக அவங்க வந்து பிளாக்கோ அல்லது வெப்சைட்டோ க்ரியேட் பண்ணுறவங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இதுதான் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரு. ஸோ அவங்க வந்து அவங்களாவே ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்டது கட்டுரை மாதிரியோ ஏதாவது ஒன்று அவங்களாவே க்ரியேட் பண்ணி எழுதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து 3500 பெர் மந்த்து. டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னா மேக் வீடியோ அப்படிங்கிறது நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறோம்ல, ஸோ அதுதான் அது. அவங்களுக்கும் அதே மாதிரி தான் 3500 பெர் மந்த்து. இதில் என்ன அப்படின்னா நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் வந்து அவங்க கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் மெயினு. ஸோ இதில் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கணும், வியூஸ் அதிகமாக இருக்கணும், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க, நம்ம அந்த வீடியோக்கு இடையிலையோ இல்லை ஃபஸ்ட்லேயோ நம்ம அந்த இதை ப்ளேஸ் பண்ணணும். அதுதான் மெயின் ரீசன். ஓகேவா? இதுதான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். மைக்ரோடாஸ் ஒர்க்கர் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணோம்ல, வீடியோ பார்க்குறது, கமெண்ட் பண்ணுறது, ரிவ்யூ கொடுக்குறது, ஸோ அது எல்லாமே இந்த கேட்டகரியில் தான் வரும். ஸோ இதில் தான் அதிகமான பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் மைக்ரோடாஸ் ஒர்க்கர்னு சொல்கிறது. சரிங்களா? இவங்களுக்கு வந்து பெர் மந்த்து 2000 ரூபா கொடுப்பாங்க. அதாவது ட்ரைனிங் பீரியடில் தான். ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு நம்ம லைவில் போகிறப்ப அவங்களுக்கு என்ன நமக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து 15,000மும், இன்ஃப்ளூயன்சருக்கும் அதே மாதிரி 15,000 கிடைக்கும். மைக்ரோடாஸ் ஒர்க்கருக்கு 10,000 ரூபா கிடைக்கும். சரிங்களா? இது வந்து மினிமம் சொல்லியிருக்காங்க. போக போக அது அதிகமாகும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அது போக போக நம்மளோட பிஸ்னஸ் டெவலப் ஆகிறத பொறுத்து அது அதிகமாகும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி SBO சொன்ன மாதிரி தான் மந்த்லி 10,000 கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அந்த இதை கான்செப்ட் இது பண்ணி தான் மந்த்லி 10,000ங்கிறது இது பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து எத்தனை மெம்பர் அலௌடு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா, எத்தனை மெம்பர் எவ்வளோ நேரம் ஒர்க் இருக்கும் அப்படின்னா, பெர் வீக்கு வந்து உங்களுக்கு 5 டாஸ்க், 1லேருந்து 5 டாஸ்க்கு தான் இருக்கும். ஸோ மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு. டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து வீக்லி ஒரு டாஸ்க்கு தான். இன்ஃப்ளூயன்சருக்கும் அதே மாதிரி ஒரு டாஸ்க்கு தான். அதாவது கண்டென்ட் ரைட்டர்னால் அவங்க ஓனாக எழுதுவாங்கள்ல, அவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் தான் ஒரு ஏதாவது டாஸ்க் எழுதுற மாதிரி இருக்கும். அது மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கும் வாரத்தில் ஒரு வீடியோ போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. மைக்ரோ டாஸ்க்கர் வந்து ஒரு 10 நிமிஷம் வேலை தான் இருக்கும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் வேலை இருக்கும். அதாவது வீடியோ பார்க்குறது அல்லது அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறது அல்லது ரிவ்யூ கொடுக்குறது அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இது டைமிங்கு. இதில் வந்து எத்தனை லிமிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் எழுதுறாங்களா அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அது 5000 பேர் தான் அதில் ஒர்க் பண்ண முடியும். அப்புறம் வீடியோ போடுறவங்களும் அதே மாதிரி 5000 பேர் தான் ஒர்க் பண்ண முடியும். மற்ற எல்லாருமே மைக்ரோடாஸ் ஒர்க்கரில் தான் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி இப்போவே 2,35,000 பேர் இருக்காங்க. அது எவ்வளோ பேர் கழிப்பாங்க, எவ்வளோ பேர் சேர்ப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதை பொறுத்து தான் நம்ம அந்த கேட்டகரியில் இருப்போம்னு சொல்லி தெரியும். ஸோ பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. அடுத்து இதில் வந்து என்னென்ன இன்கம்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா, task income, product review income, coupon income. சரிங்களா? அந்த 3 இன்கமாக வரும். டாஸ்க் இன்கம் அப்படிங்கிறது நம்ம அந்த மேலே பார்த்தோம்ல, micro task, digital content writer, influencer, video போடுறது. ஸோ இதுதான் task income. Product review income அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது பழைய மெம்பருக்கு மட்டும் நீங்கள் வந்து க்ளோட் ஸ்டோரேஜ்னு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம க்ளோட் ஸ்டோரேஜ் ரொம்ப நாள் சொல்லிட்டே இருந்தாங்களா, அந்த இது கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ப்ராடக்ட் SBO recommend பண்ணுற வெப்பேஜில் இருந்து நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் ரிவ்யூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து 15லேருந்து 20% வரைக்கும் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு கமிஷன் வரும். சரிங்களா? ஆனால் இதில் ஒரு மெயின் ரீசன், மெயின் இது என்ன அப்படின்னா, நீங்கள் தான் பணம் பே பண்ணி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு யோசிக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கி, அதாவது 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினீங்க அப்படின்னா 15லேருந்து 20%னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 150 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு அதில் கமிஷன் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் அதோட கான்செப்ட்டு. நீங்கள் வேறு எதுலேயோ ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில் இந்த மாதிரி இதில் வாங்குறதுக்கு பதிலாக SBO recommend பண்ணுற ஒரு இதில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கமிஷன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் தான் பைசா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் இன்னொரு இது என்ன ஒரு இதுனா, நிறைய பேர் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வேறு இதில் பண்ணுறதுக்கு நம்ம இதில் பண்ணாங்கன்னா நம்ம வாங்கி கொடுத்து நம்ம பண்ணோம்னா நமக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். அவங்களுக்கு பொருளுக்கும் பொருளாச்சு, நமக்கு கமிஷனும் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பர்ச்சேஸ் பண்ணுறதுல உங்களுக்கு வந்து வர்ற ப்ராஃபிட். சரிங்களா? அடுத்து கூப்பன் இன்கம். கூப்பன் இன்கம் என்ன அப்படின்னா அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ஏன்னா அதுக்கு இன்றைக்கி ஒரு வீடியோ ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா, முதல்ல என்ன கண்டிஷன் வச்சுருந்தாங்கன்னா, எல்லாருமே கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும், 10,000லேருந்து 15,000லேருந்து 20,000 வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாருமே முடியாது. ஏன் அப்படின்னா கம்பெனி ரன் ஆகவே இல்லை 8 மாதமாக. ஸோ அவங்க லீகலாக யாருமே அமௌண்ட் எடுக்கவும் இல்லை. ஸோ அந்த இதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணி எடுக்க முடியாது அப்படின்னு மெம்பர்லாம் சொன்னாங்க, பர்ச்சேஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு SBOவும் நான் இன்றைக்கி இல்லை நாளைக்கு, அதாவது ஒரு 3 நாளில் உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ நான் இப்போ இந்த வீடியோ க்ரியேட் பண்ணுற நேரத்தில் SBO photos வந்திருக்கு இன்னும். பட் ஆனால் தெளிவான ஆடியோ வரல. வந்ததுமே அதில் என்ன சேஞ்சஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? அதில் என்ன சேஞ்சஸ்னால் இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே ஒரே இதுதான். பட் அந்த எவ்வளோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் திரும்ப, ஸோ பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றது மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ அது எவ்வளோ வருதோ நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் என்ன முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து அப்கிரேட் பண்ண அமௌண்ட்டு கூட இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதாவது சில்வரு, கோல்டு, டைமண்டு. ஸோ அந்த மாதிரி அப்கிரேடு பிளான் பண்ணாலும் இன்கம் இனிமேல் கிடையாது. அது போக இன்ட்ரோ போனஸ், எல்லாருமே டீமை வந்து இது பண்ணி கொண்டு போனதுக்கு காரணமே இன்ட்ரோ போனஸ் தான். ஏன்னா 5%, 3%, 2%ஆக பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் அதிலே ஒரு இன்கம் வரும்னு சொல்லி டீமே இது பண்ணிட்டே வந்தாங்க. பட் ஆனால் இப்போ அந்த இதை பற்றி டீமுக்கான இன்கமே எதுலேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அது ஒரு ஏமாற்றமான விஷயம். ரெண்டாவது ஒர்க் பேஸ்டு பண்ணி தான் இன்கம். ஸோ அந்த மாதிரி 3 கேட்டகரி பிரிச்சிருக்காங்களா, அந்த இதில் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இதைப்படி தான் உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ ஒரு இதில் ஒருத்தவங்க மட்டும் தான் சேர முடியும், ஒரு இதில் ஒரு ஜாப்பில் மட்டும் தான் சேர முடியும். மைக்ரோ டாஸ்க் பண்ணிவிட்டு அந்த இதுவும் வீடியோ இதுவும் பண்ண முடியாது, ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும். சரிங்களா? அதான் ஒர்க் பேஸ்டு இன்கம். அப்புறம் SBO client வந்து என்ன ரெக்யூர் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கேரண்டி சேல் பண்ணணும். அப்புறம் டைம் பர்ஃபார்மன்ஸ், அதாவது நம்ம ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு இது ப்ராஜெக்ட் இது பண்ணோம் அப்படின்னா அதை சீக்கிரமாக கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கணுன்ட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதுதான்.
பட்டு எல்லாமே ஓகே. பட் ஆனால் அவங்க வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றது தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை பொறுத்து இப்போ எஸ்பிஓவும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் பிளானும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அமௌண்ட்டு கூட குறைய வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்ததுன்னா அது என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துச்சு ஆடியோ ஃபுல்லாக வந்துட்டு அப்படின்னா நான் நைட்டு அல்லது நாளைக்கு நான் உங்களுக்கு அதை பற்றி தெளிவான வீடியோ போடுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.